டாக்டர் விஜி மோகன் பிரசாத் என்பவர் தான் இதை நடத்தினார். அவர் தான் எல்லா மருத்துவர்களோடு தொடர்பு கொண்டார், அவர் தான் விருது எல்லாம் பண்ணார். நாங்கள் வந்து இடத்தை மட்டும்தான் கொடுத்தோம், மற்ற எதுவும் எங்களுக்கு தெரியாதுன்னு ராஜ்பவன் தரப்பில் சொல்லுகிறார்கள். மோகன் பிரசாத் ஒரு மன்னிப்பு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கார், அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கார். அவரும் அதே தான் சொல்கிறார். நாங்கள் வந்து ராஜ்பவனில் வந்து கவர்னரை வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்தோம், அதனால் நாங்கள் ராஜ்பவனில் விழா நடத்தினோம், மற்றபடி வந்து இவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்றால் எதற்காக அந்த சர்டிஃபிகேட், அந்த மொமெண்டோ கொடுக்கப்பட்ட அந்த மொமெண்டோவில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய லோகோவை பயன்படுத்தும்? நான் உங்களுக்கு அந்த விருதை பார்த்தாலே அவங்க கொடுக்கப்பட்ட லோகோவில் தெரியும், கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு இவரை கீழே போட்டுட்டு மேலே வந்து அந்த தமிழ்நாடு அரசினுடைய லோகோவை பயன்படுத்தியிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்புகிற தீர்மானத்தில் எனக்கு இன்னும் விளக்க வேணும், இன்னும் விளக்க வேணும்னு அதை உட்காந்து 10 தடவை படிச்சுட்டு அரசு துறை செயலாளர்களை அழைத்து விளக்கம் கேட்பது, அமைச்சர்களை அழைத்து விளக்கம் கேட்க தெரிந்த ஆளுநருக்கு நம்ம கையால் ஒரு விருது கொடுக்க போகிறாங்களா, அந்த விருதில் என்ன எழுதியிருக்கு? ஏன்னா உங்களோட கையெழுத்து, உங்களுடைய பெயரெல்லாம் அதில் இருக்குது.
அவர் பார்க்கலாட்டியுமே அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு தானே கொடுப்பாங்க.
அதிகாரிகள் சென்றிருக்க வேண்டும். ஆளுநரை பார்க்க முடியவில்லை என்றால் அதிகாரிகள் செய்திருக்கணும். அவரிடம் தமிழ் படித்த அதிகாரிகள், தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் ஆளுநர் மாளிகையில் பணியாற்றவங்க இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, குறள் 944 இருக்க, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போகுது. அப்போது அதை கூட அவர்கள் சரிவர செய்யவில்லை. ஆனால் அரசு அனுப்புகிற சட்ட முன்வடிவுகளுக்கு மட்டும் 1000 விளக்கம் கேட்பீங்க.